வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறதை பார்க்கலாம் 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்முடைய சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இன்னைக்கு அநேகர் சொல்லுகிற வார்த்தை என்னென்றால், நான் வாழ்க்கையில முன்னேறங்க, ஸ்டெப் எடுத்து அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கிறேன், ஆனால் ஏகப்பட்ட எதிரிகள் இருக்கிறாங்க. இந்த எதிரிகள்லாம் யார் என்றால், ஒன்று குடும்பத்தில் உள்ளவங்க, தான் கூட இருக்கிற நண்பர்கள், அல்லது அடுத்த நபர்கள், அக்கம் பக்கம் வீட்டார்கள், இப்படி அநேகரை சொல்றது யாருன்னா மனிதர்கள் கொடுத்தா சொல்றாங்க. இந்த இவன் எதிரி, அவன் எதிரி, இவன் எதிரி, அவன் எதிரி, இவன் இருக்கிற வரைக்கும் நான் உருப்பட முடியாது சார், இவன் இருக்கிற வரைக்கும் என்னால் உருப்பட முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் மனிதர்களை பார்த்து எதிரிகளவே வளர்த்து கொண்டிருக்கிறாங்க. அதுதான் சில கூட்டங்களை பாருங்க, எப்போ பார்த்தாலும் உட்கார்ந்து கூடி பேசும்போது மற்ற நபர்களை குறித்தே பேசுவாங்க. அவன் எதிரி, இவன் எதிரி, அவன் எப்படி, இவன் எப்படி சொல்லி. நான் சொல்கிறேன், மனிதர்களை உங்கள் வாழ்க்கையில எதிரிகளாக நீங்கள் எண்ணும் பொழுதே அப்பொழுதே நீங்கள் வந்து ஒரு குழந்தையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. ஒரு சின்ன பேபி என்ற மனநிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்படின்றால் அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ இவங்களாம் எனக்கு எதிரியாக இருக்கிறாங்களே, இவங்க எவ்வளோ ப்ராப்ளம் பண்ணுறாங்க, எவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க, அப்போ இவங்க எனக்கு எதிரி இல்லையான்னு நினைக்கலாம். கிடையாதுங்க, அவங்க உங்களுக்கு எதிரி கிடையாது. உங்களுடைய எதிரி யார் என்றால் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற வியாதி, உங்களுக்கு விரோதமாக இருக்கிற கடன்கள், உங்களுக்கு விரோதமாக இருக்கிற தரித்திரம், உங்களுக்கு விரோதமாக இருக்கிற ஏழ்மைகள், உங்களுக்கு விரோதமாக இருக்கிற சோன் சோன் பிரச்சனைகள், இவைகள் தான் உங்களுக்கு எதிரியாக நீங்கள் எண்ண வேண்டும் தவிர மனிதர்களை ஒருபோதும் எதிரியாக எண்ணக்கூடாது. காரணம் என்றால், நீங்கள் வாழ்க்கையில இந்த உலகத்தில் உயர்வான நிலையில இந்த வியாதியும் கடன்களும் இந்த ஏழ்மைகள் தரித்திரத்தை நீங்கள் ஜெயித்து விட்டு நீங்க டாப்ல வந்துட்டீங்கன்னா, நீங்க எல்லாரும் மேல இருக்கும் பொழுது உங்களை யாரெல்லாம் எதிரியாக பார்த்தாலும் அது ஒன்றும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நாம் சாதாரண நிலையில் இருக்கும் பொழுது எல்லாரும் சீப்பாக தான் என்ன செய்வார்கள், தரம் குறைந்தவர்களாகத்தான் பேச செய்வார்கள். காரணம், இருக்கிற நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால நமக்கு விரோதமாக இருக்கிற மனுஷர்கள் கிடையாது, இந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தான். இந்த பிரச்சனையை ஜெயிச்சுட்டு அடுத்த லெவலுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா எல்லா மனுஷர்களும் உங்களை பார்க்கும்போது welcome பண்ணுவாங்க, வரவேற்பாங்க. என்றால் நம்ம மேல இருக்கிற வாக்குத்தத்தம் என்ன? நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். அப்ப இந்த உலகத்துல பெஸ்டா வாழும்படியாகத்தான் கல்வாரி சிலுவிலே நம்முடைய தரித்திரத்தை அவர் எடுத்துக்கொண்டு அவர் ஐஸ்வர்யத்தை என் மேல உங்க மேல வச்சு அழகு பார்க்கிறார். அப்படி இருக்கும்போது என்ன நடக்கிறது? நீங்க இந்த உலகத்துல வெற்றி பெறணும். அப்படி வெற்றி பெறும்போது இந்த உலகத்தில் இருக்கிற நீங்கள் செய்கிற ஊழியங்கள், சபைகள், பிஸ்னஸ், வேலை ஸ்தலம், கான்ட்ராக்ட் ஜாப்புகள், இன்னும் படிக்கிற துறைகள், என்னென்ன டிபார்ட்மெண்ட், அத்தனை டிபார்ட்மெண்ட்டும் நீங்கள் செழிப்பாக முடியும். அப்படி செழிப்பாக இருக்கும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம் இல்லைங்க, பெத்தபாளையம்.